அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இது நான் ஓலர் ரிசர்ச் எல்லாம் வந்து ஃபைன மிஸ் மரம் போட்டுட்டு அப்படியே தான் ப்ரோக்ராமிங் என்ன முள்ளே வரச்சென்ன.
என்ன ரிசல்ட்?
என் A2 B2 C5.
Right, okay.
அப்படியே ரிசல்ட்ஸ் செல்ல முன்னு உள்ளே வந்தோம். ஹோட்டலில் பின்னத்து மங்களாக நின்று கொண்டே இருந்து அப்படியே சார் செல்லத்தையும் கேட்டுக்கொண்டே இருந்துட்டு இப்போ சார் முன்னே வரச்சொன்னோம். வரத்தே பயந்து பயந்து இருந்து அரசல் எழுப்பாட்டி அனுப்பின முன்னுக்கு. இப்போ சார் சென்னை யானையோட ஹாலில் சங்கிலி போடு நாத்துக்கண்டு சங்கிலி போடுனாலும் யானையோட ஹாலில் போட்டு பெரிய கொளுத்த ஹவுரு. அந்த கொளுத்த ஹவுரை கெட்டினா சிரிசியில ஹாலில் அது ஹால் இழுக்க இழுக்க கால் பழுதாகுது. கால் பழுதா பழுதா அதுக்கு தான் யாப சக்தி கூட. அட யாப சக்தி தலையில் நிற்கிய இது இழுத்தா என் ஹால் பழுதாகும். இது அங்கெல்லாம் தாண்டி போவே இல்லை எனக்கு. அப்புறம் சங்கிலியை பழக்கு அதுக்கு வைக்க ஹெண்டுவ சின்ன ஆயுதம் ஒன்று தான். அது நினக்கு அதுதான் உலகத்திலேயே பெரிய வெப்பன். அதெல்லாம் என்னை அடித்து கொள்ளையிலும் அது நினச்சி கொண்டீங்க அப்படி. ஏன்னா ஆள் மனத்திலே தாக்கி வச்சு சார் சொன்ன மாதிரி ஆள் மனத்திலே செஞ்சு வச்சு உனக்கு அதை பிக்கேலா, உன்னை அதை தாண்டி போவேலா, உனக்கு தான் சங்கிலியை போட்டிக்கிறே, அதான் சொல்லி வச்சுக்கிறே. அப்படியே தான் எங்களுக்கும் சிறுசிலேருந்து இல்லை உனக்கு அதை செய்யலா, கைவிட்டு போடு, உனக்கு ஆவேலா. அது சொல்லி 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 பெருசாயினாலும் மனசில் யோசனை வராது செய்ய போகிறேன். இவன் சென்ன என்னை செய்யலை வேண்டு, அவன் சென்ன எனக்கு செய்யலை வேண்டு. என்னத்துக்கு அடுத்த வந்து பேச்சு கேட்க எங்களே செய்யணும்னா நாங்கள் செய்யணும், அவ்வளோதான் சார். இப்போ சங்கிலி உடைக்கல யானை எனக்கு பெருசாக இது உடைக்கலா, இது அவ்வளோக்கு இது அல்பம். ஏன்னா பயமாக்கி இழுத்தா என் ஹால் ரிப்பீட் பழுதாகும், என் ஹால் பழுதாகும். இப்போ ஹிட்லரை பற்றி சொன்னேன், ஹிட்லர் பயந்தவர். 300 டிப்பு சூசைடு கட்டம் பண்ணிக்கிறேன். 300 டிப்புக்கு சூசைடு அட்டம் பண்ணிக்கிறேன். 300 டிப்பு சூசைடு கட்டம் பண்ணிக்கிறேன். அவன் அடிச்சுன்னு வரல இல்லை நாட்டுக்கும் உலகத்தை பிடிச்சி கையில் வைக்கலையா? என்ன உங்களுக்கு கேளா என்ன ஏலா உலகத்துக்கு அடிக்க செல்லு இல்லை, உலகத்துக்கு அடிக்க செல்லல உங்களுக்கு. படிச்சு படிச்சு ஒரு அளவுக்கு வா. நானும் படிக்காம இந்த உங்களுக்கு கூட ஒரு உங்களோட பெஞ்செல்லாம் நாங்களும் வந்தேன். ஆனால் இருக்கிறேன் படித்து ரிசல்ட்ஸ் எடுத்தேன் உம்மா வாப்பேனே சிரித்து சந்தோஷத்தில் பார்த்தே அந்த நினச்சி என்னடா இன்னும் கொஞ்சம் படிக்கலேண்டு, என்ன இவனோட சுற்றி கொண்டு இருந்தேன்னு நினச்சேன் என்னடாண்டு. ஆனால் உம்மா அப்படி ஹண்டில் பார்த்தா சந்தோஷம் எனக்கு எவ்வளோ வயசுக்கு எவ்வளோ இதாக்கிக்கிறே. அந்த சந்தோஷமிக்கே உலகமே வேறு, அந்த உலகமே வேறு. இப்போ இந்த ஸ்கூலில் படித்தேன்னாலும் இந்த ஸ்கூலில் மிச்சமே சிலபஸ் இல்லை, மனுஷனை தான் சொல்லி தந்தேன், வாழ்க்கையை தான் சொல்லி தந்தேன். இல்லை சார், யூசுப் சார்ட்டே எவ்வளோ டிப்பு கேசி கிடச்சிக்கிறேன், எத்தனை டிப்புக்கு அவர் சொல்லி தந்தீங்க இப்படி செய்ய. எங்கள்கிட்ட ஹிமாஸ் கொண்டே வெட்டி கொண்டு வாரல, திருப்பி அனுப்புவேன், ரிப்பீட் உள்ளே வார, ரிப்பீட் உள்ளே வார, ரிப்பீட் வெட்டு ரிப்பீட் அனுப்புவேன்.
எங்கட சுந்தராஜ் சார், சுந்தராஜ் சார் வந்தா சொல்லி ஃபஸ்ட்டு அவர் பாடத்தை சொல்லி தந்துட்டு அவரும் சொல்லித்தார, வாழ்க்கையை தான் சொல்லித்தார. இபி சார் அடுத்து எங்கட இபி சார் வருவார். இப்போ ஹத்துண்டா பந்தியில் கத்தினா மட்டும் சொல்லி ஒத்துக்கொண்டு அவர் ஹைட்டு பேத்துடுவார். நேற்று ஒத்துக்கலாம் பயப்படுவது அப்படி. இப்போ எல்லாரும் பேசினா ஹிட்லரை பேசினா பில்கேட்ஸை பேசினா தானே பேசணும், தான் தான் பேசணும் தானே அவனை போல் ஆவேலும். ஆனால் தான் தானே பார்த்த ஒருவன் அவனை போல் ஆவேலும். இப்போ நான் அவட்டில் இருந்து கொண்டு சும்மா பேசிக்கொண்டு இருந்தேன். சரி நான் இல்லண்டும் சரியாக பார்த்தா நடுவில் மாதிரி எல்லாரும் வந்து பேச போப்புரு. அதுக்கப்புறம் வெள்ளங்கெடுத்து இந்த ப்ரோக்ராமு மனசு தாரி தொண்டு தானண்டு. அதுக்கப்புறம் வெள்ளங்கெடுத்து எல்லாரும் முன்னிக்கு அஸ்லாம் ஆஜார் எங்கிட்ட சார் என்ன தெரியும் எத்தனை எத்தனை வட்டிப்பு கம்புடுது ரோட்டில். அதுக்கப்புறம் அப்படி பார்த்து பார்த்து இப்போ எல்லாரையும் பார்த்து இப்போ இது கொசக்க வந்ததோட எல்லாம் என்ன முகத்தை பார்த்து சிரிச்சு சிரிச்சு இந்த இப்போ ஹிமா ஷர்ட்டை நான் கேட்டு ஒசக்க வரவான்னு அவர் என்ன கொண்டே பார்ப்பது, மேலே பார்ப்பது, ஷர்ட்டை பார்ப்பது. நான் சொன்னேன் அதை பார்த்து அவன்கிட்ட பின்னுக்கு என்ன பொடியன்ட்ட சொன்னேன் அதை பார்த்து பார்த்து ஈக்கல பேத்து பேசிட்டு வர மாட்டு வாரத்தை. எல்லாம் தெரிஞ்சவங்க தான் நீக்கிய தெரிஞ்சவங்களோட முன்னுக்கு அவங்க பார்க்க அவங்களோட கண்ணால பார்க்க வேற மாதிரி, இவற்றில் ஒருத்தர் பார்க்க கூட்டாளி மாதிரி, இவற்றில் ஒருத்தர் பார்க்க ஸ்டூடெண்ட் மாதிரி, அவற்றில் ஒருத்தன் பார்க்க தெரிஞ்சவன் மாதிரி, அவற்றில் ஒருத்தன் பார்க்க சகோதரன் மாதிரி. நாங்கள் பார்க்கணும் எல்லாரையும் ஒரு மாதிரி. இவர் மனுஷன், அவர் மனுஷன், இவர் இந்த குவாலிட்டிக்கு அவருக்கு அந்த குவாலிட்டி இருக்கிற அப்படி பார்த்து பார்த்து தான் பல வரணும். இப்போ கடைசி கட்டத்தை சொல்லுன்னா ப்ரோக்ராம் ஜாயா இந்த எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி இந்த
சொல்லுங்க கடைசி சொன்னது ப்ரோக்ராம்
ப்ரோக்ராம் நல்லா இந்த நான் இது வெளியே வந்துட்டு ரிசார்ஜ் செல்ல போகிறதோட சுந்தராசர் புட்டோம் ரெண்டை தந்து வந்து ஈக்க சொன்னேன். இந்து வந்து பார்த்து தான் அறிஞ்சேன். இதே மீந்து பார்த்து பழவித்தான் அறியணும். ஒரே ஷொட்டில் பிடிக்கலே தலையால, ஒரே ஷொட்டில் பிடிக்கலவே அது சுட்டின்னு தான் பார்த்து நீங்களும் பாருங்க. ப்ரோக்ராம் மேய்க்குமே ஜாயா இந்த ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் thanks, சாருக்கும் ரொம்ப thanks. Sir அவட்லையும் சொல்லி சொல்லி இந்த உடனே தைரியம் ஈக்கணும் அப்பா வெளியே வரையில வெளியே வரையில ஈக்கி வரப்பாயம் மனசி பயம். அப்புறம் யோசிச்ச 11 வருஷம் படிச்சு ஸ்கூல் தானே பேசி ஸ்டேஜ்லேருந்து பேசிட்டு போனா என்ன போகுதுண்டு சிரிக்கவன் சிரிப்பான் பார்க்கவன் பார்க்குவானுண்டு. அதுதான் இது வெளியே வந்து. சரி அப்போ சார் ரொம்ப thanks.
28 வருஷம். 28 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி ஒரு பர்சனாலிட்டியை நான் பார்த்ததே கிடையாது. வேற லெவல் பாடி, நீ வேற லெவல். மாஷா அல்லாஹ். பெரிய கைத்தட்டல் கொடுங்களேன்.
இதே ஜெனுவினிட்டியோட உண்மையிலே நான் சொன்ன அந்த கனவும் நம்பிக்கையும் ஹார்ட் ஒர்க்கோட இந்த ஜெனுவினிட்டியோட நீ பேசுனது இருக்குதான் ராஜா. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் தன்மை நேச்சுரலா உனக்கு வருது ராஜா. நீ எந்த ஃபீல்டில் போயிட்டாலும், உதாரணத்துக்கு வச்சு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போனான்னு வையே, உனக்குன்னு தனி ஒரு இடம் இருக்குது, விளங்குதா? நீ வேற எந்த ஃபீல்டில் போனாலும் சரி, நீ வேற லெவல்ல வருவாய். உனக்குள்ளுக்கு அப்படி ஒரு பர்சனாலிட்டி உள்ளுக்கு இருக்குது. யாரும் ரசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு ஆள் நீ. சரியா இல்லையா நான் சொல்றது? இவ்வளவு ரசிச்சு கேட்டுட்டு இருந்தாங்க தெரியுமா பேச்ச? ஏன்னா நீ வந்து எடுத்து பேச பார்க்கல, உனக்குள்ளுக்கு இயல்பா எது வருதோ அதைத்தான் நீ பேசினாய். ஸோ நீ வேற லெவலுக்கு வர வேண்டிய ஆள். இன்றைக்கு சொல்றேன் என்னன்னு கண்டால் இதை நீ எடுத்துக்கொள்ளு. நீ உன்னை சரியாக நீ செதுக்குவாய் என்று கண்டால் நீ என்ன செய்வாய் என்று கண்டால் பெரிய ஒரு ரோல் மாடலாக நீ எந்த துறை எடுத்தாலும் நீ வருவாய். ஏன்னா ஒரு மனுஷன்ட்ட இன்டர்பர்சனல் ஸ்கில் இருக்கிறது, அது ஒரு வகையான ஆக்களை இழுத்தெடுக்கும் மேக்னெட் மாதிரி. அதை உனக்கு இறைவன் நேச்சுரலாக தந்திருக்கிறான். நிறைய ஆக்கள் ட்ரெயின் பண்ணித்தான் அதை எடுக்கணும். உனக்கு நேச்சுரலாக வந்திருக்குது. சரியாக டெவலப் பண்ணு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் நாங்கள் திருப்பி சந்திக்கிற நேரம் நாங்கள்லாம் இப்படி அண்ணாந்து பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரு ஆளாக இருப்பா இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். சந்தோஷம் ராஜா.